வணக்கம் வேலூர். வேலூர் மாநகர மக்களுக்கு அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நேரத்தில் ஒரு சிறு குறிப்பு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்திய திருநாட்டில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு நம் தமிழ்நாட்டில் உள்ளது. ஏனென்றால் ஆணுக்கு நிகர் சமம் என்று இந்த இந்திய திருநாட்டில் அனைவரும் சொல்வார்கள். ஆனால் அதை செயல்படுத்தி காட்டியவர் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். உள்ளாட்சித்துறையில் 50% இடஒதுக்கீடை பெண்களுக்கு வழங்கியவர். அது மட்டுமின்றி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கான பல திட்டங்களை வகுத்து தந்தவர். அதை செயல்படுத்தி காட்டியவர் தான் எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் நன்றி கூற விரும்புகிறேன். வேலூர் மாவட்டத்திற்கு ஒரு சிறப்பு, இங்கு பெண்கள் தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் ஒரு பெண், வேலூர் மாவட்ட வருவாய் அலுவலர் ஒரு பெண், வேலூர் மாவட்ட கோட்டாட்சியர் ஒரு பெண், வேலூர் மாநகராட்சி ஆணையர் ஒரு பெண், வேலூர் மாநகராட்சி துணை ஆணையர் ஒரு பெண், வேலூர் மாமன்ற உறுப்பினர்களில் 60 மாமன்ற உறுப்பினர்களில் 32 மாமன்ற உறுப்பினர்கள் பெண், வேலூர் மாநகராட்சி மேயர் ஒரு பெண். இத்தனை சிறப்புகளையும் வகுத்து தந்தவர் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.